திருக்குறள். நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் அமைச்சியல்.
அதிகாரம் எழுபத்தி மூன்று அவையஞ்சாமை. குறள் எண் எழுநூற்று இருபத்தொன்று. வகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மை யவர். வகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மை யவர். விளக்கம்: சொற்களின் தூய்மை தொகுதி அறிந்த தூய்மை உடையவர் அவைக்களத்தின் வகையினை அறிந்து வல்லவரின் அவையில் வாய் சோர்ந்து பிழை சொல்லமாட்டார். அதிகாரம் எழுபத்தி மூன்று அவையஞ்சாமை. குறள் எண் எழுநூற்று இருபத்திரண்டு. கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற சில சொல்லு வார். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற சில சொல்லு வார். விளக்கம்: கற்றவரின் முன் தாம் கற்றவைகளை அவருடைய மனதில் பதியுமாறு சொல்ல வல்லவர் கற்றவர் எல்லாரிலும் கற்றவராக மதித்துச் சொல்லப்படுவார். அதிகாரம் எழுபத்தி மூன்று அவையஞ்சாமை. குறள் எண் எழுநூற்று இருபத்தி மூன்று. பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சா தவர். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சா தவர். விளக்கம்: பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர். கற்றவரின் அவைக்களத்தில் பேச வல்லவர் சிலரே. அதிகாரம் எழுபத்தி மூன்று அவையஞ்சாமை. குறள் எண் எழுநூற்று இருபத்தி நான்கு. கற்றார்முன் கற்ற சில சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க குழல். கற்றார்முன் கற்ற சில சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க குழல். விளக்கம்: கற்றவரின் முன் தான் கற்றவைகளை அவருடைய மனதில் பதியுமாறு சொல்லி மிகுதியாக கற்றவரிடம் அம்மிகுதியான கல்வியை அறிந்து கொள்ள வேண்டும். அதிகாரம் எழுபத்தி மூன்று அவையஞ்சாமை. குறள் எண் எழுநூற்று இருபத்தைந்து. ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றங் கொடுத்தற் பொருட்டு. ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றங் கொடுத்தற் பொருட்டு. விளக்கம்: அவையில் ஒன்றை கேட்டவர்க்கு அஞ்சாது விடைகூறும் பொருட்டாக நூல்களைக் கற்கும் நெறியில் அளவை நூல் அறிந்து கற்க வேண்டும். அதிகாரம் எழுபத்தி மூன்று அவையஞ்சாமை. குறள் எண் எழுநூற்று இருபத்தாறு. வாளுடன் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சு பவர்க்கு. வாளுடன் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சு பவர்க்கு. விளக்கம்: அஞ்சாத வீரர் அல்லாத மற்றவர்க்கு வாளோடு என்ன தொடர்பு உண்டு? நுண்ணறிவுடையவரின் அவைக்கு அஞ்சுகின்றவர்க்கு நூலோடு என்ன தொடர்பு உண்டு?
அதிகாரம் எழுபத்தி மூன்று அவையஞ்சாமை. குறள் எண் எழுநூற்று இருபத்தேழு. பகையகத்து பேடிகை ஊழ்வாள் அவையகத்து அஞ்சு மவன்கற்ற நூல். பகையகத்து பேடிகை ஊழ்வாள் அவையகத்து அஞ்சு மவன்கற்ற நூல். விளக்கம்: அவையினிடத்தில் அஞ்சுகின்றவன் கற்ற நூல் பகைவரின் போர்க்களத்தில் அஞ்சுகின்ற பேடியின் கையில் உள்ள கூர்மையான வாள் போன்றது. அதிகாரம் எழுபத்தி மூன்று அவையஞ்சாமை. குறள் எண் எழுநூற்று இருபத்தெட்டு. பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு சில சொல்லாதார். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு சில சொல்லாதார். விளக்கம்: நல்ல அறிஞரின் அவையில் நல்ல பொருளைக் கேட்பவர் மனதில் பதியுமாறு சொல்ல முடியாதவர் பல நூல்களைக் கற்றாலும் பயன் இல்லாதவரே. அதிகாரம் எழுபத்தி மூன்று அவையஞ்சாமை. குறள் எண் எழுநூற்று இருபத்தொன்பது. கல்லா தவறின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லா ரவையஞ்சு வார். கல்லா தவறின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லா ரவையஞ்சு வார். விளக்கம்: நூல்களைக் கற்றிந்த போதிலும் நல்ல அறிஞரின் அவைக்கு அஞ்சுகின்றவர் கல்லாதவரை விடக் கடைப்பட்டவர் என்று கூறுவர். அதிகாரம் எழுபத்தி மூன்று அவையஞ்சாமை. குறள் எண் எழுநூற்று முப்பது. உளரெனினும் இல்லாரொடு ஒப்பர் களனஞ்சிக் கற்ற சில சொல்லாதார். உளரெனினும் இல்லாரொடு ஒப்பர் களனஞ்சிக் கற்ற சில சொல்லாதார். விளக்கம்: அவைக்களத்திற்கு அஞ்சித் தாம் கற்றவைகளை கேட்பவர் மனத்தில் பதியுமாறு சொல்ல முடியாதவர் உயிரோடு வாழ்ந்தலும் இறந்தவர்க்கு ஒப்பாவர். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.